இன்று வருகை தந்திருக்கும் எங்களுடைய அஹ், இந்த த்ரீ வீலர் உங்களுக்கு தெரியும், அஹ், ஐந்து வருடங்களுக்கு பிறகு டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனினால அறிமுகப்படுத்தப்படுகின்ற, அதாவது ரீலான்ச் பண்ணுகின்றோம் இந்த த்ரீ வீலர் நாங்கள் இப்போ இலங்கையில. அஹ், இன்றுதான் முதல் தடவையாக, ஐந்து வருடங்களுக்கு பிறகு முதல் தடவையாக மீண்டும் எங்களுடைய இலங்கையில அஹ், இந்த யாழ்ப்பாண மண்ணில த்ரீ வீலர் முச்சக்கர வண்டிகளை அறிமுகப்படுத்துவதில் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி ஆகிய நாங்கள் அஹ், மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு பெருமிதம் அடைகின்றோம். இன்றைய நாளில் இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய கஸ்டமர்ஸ் மற்றும் எங்களுடைய ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் மேனேஜர்ஸ் அவர்களுக்கும், எங்களுடைய ஃபைனான்ஸ் கம்பெனியின் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய நொதர்ன் ரீஜனின் கன்சல்டன்ட் அவர்கள் மிஸ்டர் ஞான பொன்ராஜா அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் த்ரீ வீலர் சங்கத்தின் சேர்மன் மிஸ்டர் இளங்குமாரன் அவர்களுக்கும், அவரோடு வருகை தந்திருக்க செயலாளர் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் ஸ்டேக் ஹோல்டர்ஸ், எங்களுடைய சேல்ஸ் டீலர்ஸ், எங்களுடைய சர்வீஸ் டீலர்ஸ், ஸ்பேர் டீலர் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி மிகவும் மகிழ்ச்சி அடைவதுடன் மிகவும் பெருமிதம் அடைகின்றது. இன்றைய நாளில் உங்களுக்கு தெரியும், அஹ், புதிதாக பஜாஜினுடைய முச்சக்கர வண்டி புதிய சிறப்பு அம்சங்களுடன் இன்று நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த சிறப்பம்சங்களை இங்கு நாங்கள் காண்பதற்காக அனைவரும் வந்திருப்பதை பற்றி நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். அடுத்ததாக எங்களுடைய இந்த பஜாஜ் த்ரீ வீலரை நாங்கள் அறிமுகப்படுத்துவதற்காக இதை வாடிக்கையாளர்களுக்கு காட்சிப்படுத்துவது மற்றும் எங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ், எங்களுடைய தொடர்ந்து பயணிக்கக்கூடிய finance company managers, marketing officer அவர்களுக்கும் இதை நாங்கள் காட்சிப்படுத்த போகின்றோம். இந்த பஜாஜினுடைய சிறப்பம்சங்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களானால் மென்மேலும் உங்களுக்கு கஸ்டமர்ஸ், உங்களுடைய வாடிக்கையாளருக்கு இதை அறிமுகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது இதை அறிமுகப்படுத்துவதற்காக எங்களுடைய நொதர்ன் ரீஜனின் கன்சல்டன்ட் மிஸ்டர் ஞானப்பொன் அவர்களையும் திருவிழா சங்கத்தின் செயலாளர் எங்களுடைய மிஸ்டர் இளங்குமாரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி. எங்களுடைய மிஸ்டர் ஞானபொன் அவர்களுக்கும் திருவிழா சங்கத்தின் சேர்மன் அவர்களுக்கும். அடுத்த நிகழ்வாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், புதிய பஜாஜினுடைய முச்சக்கர வண்டி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சிறப்பம்சங்களாக இருக்குது இருபது வீதத்துக்கான மார்க்கெட் ஷேரும், மற்றபடி திருவிழா பாப்புலேஷன் இன் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எண்பது சதவீதமான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் டோட்டல் திருவிழா பாப்புலேஷன் இதுவரைக்கும் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கஸ்டமர்ஸ் வந்து அதற்கு மேற்பட்ட கஸ்டமர்ஸ் இந்த திருவிழா பொறுத்தவரையில பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சாதாரணமாக பஜாஜ் திருவிழர் என்று சொல்லும் பொழுது இது ஒரு சாதாரணமாக நாங்கள் யூஸ் பண்றோம் ஃபேமிலி யூஸுக்காகத்தான் இதை நாங்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். மற்றும் ஹையரிங் பர்பஸுக்காகவும் வாடிக்கையாளர்கள் யூஸ் பண்றாங்க. அந்தபடி ஃபேமிலி யூஸுக்காக ஐம்பத்தஞ்சு சதவீதமான நூற்றுக்கு ஐம்பத்தஞ்சு சதவீதமான மக்கள் ஃபேமிலி யூஸுக்காக இந்த பஜாஜ் திருவிழடைய பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பஜாஜ் திருவிழா பொறுத்தவரையில அவங்களுக்கு தெரியும், இது வந்து மக்களுடைய தேவைகளை, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் மற்றவர்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் ஒரு போக்குவரத்து சாதனமாக அமைவது நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதா இருக்குது. Over five million occupation and dependent, அதாவது ஐந்து மில்லியனுக்கும் மேற்பட்ட எங்களுடைய மக்களுக்கு இந்த பஜாஜ் திருவிழா வந்து சேவையை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது மற்றும் அவங்களுக்கு வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர உங்களுக்கு தெரியும், பஜாஜ் திருவிழா பொறுத்தவரையில பெண்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கான அவர்களுக்கு ட்ரைனிங் நாலேஜ், பஜாஜ் சம்பந்தமான டெக்னிக்கல் ட்ரைனிங் எல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். மற்றபடி இது யாழ்ப்பாணத்திலேயும் கடந்த காலங்களில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் யாழ்ப்பாணத்துல செய்த பெண்களுக்கான ட்ரைனிங் ஊடாக பஜாஜ் திருவிழா எந்த அளவு பாவிக்கப்படுகிறது என்பதை தான் அதனூடாக காட்டக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் இது வந்து பஜாஜ் திருவிழா சாதாரணமாக வந்து ஃபெமிலி யூஸுக்கு யூஸ் பண்றவங்க இந்த மாதிரி எல்லா தொழிலையும் ஈடுபடுறவங்க, டாக்டர்ஸா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், அதே நேரத்துல இன்ஜினியர்ஸா இருக்கலாம், அதே போல ஸ்போர்ட்ஸ்ல அதுல ஈடுபடுறவங்க கூட இந்த பஜாஜ் திருவிழா வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க என்பதை நீங்கள் அறிந்த உண்மை.
இதுதான் பஜாஜ் திருவினுடைய சிறப்பு அம்சங்கள். அதாவது பஜாஜ் திருவிழா எந்த அளவு யூஸ் பண்ணப்படுகின்றது என்பதை நான் விளக்கப்படுத்துகின்றேன். அதே நேரத்தில் இந்த பஜாஜ் திருவினுடைய புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது இருநூத்தி முப்பத்தி ஆறு சிசியில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது வந்து முன்ன உங்களுக்கு தெரியும், இருநூத்தி அஞ்சு சிசில தான் இந்த பஜாஜ் திருவிழா அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இப்ப இதனுடைய பவர் வந்து கூடி இருக்கு, கூட்டப்பட்டிருக்கின்றது இருநூத்தி முப்பத்தி ஆறு சிசி, அதாவது பவர் கூட. அதே நேரத்துல இதுல சிறப்பம்சங்கள் நாங்க சொல்ல போனால் இந்த மோடிஃபிகேஷனை பாத்தீங்கன்னா சம் அதாவது எல்லாமே மோடிஃபை பண்ணிருக்கிறாங்க. முன்ன வந்த திருவிழரை போலதான், ஆனா இதனுடைய பவர் கூட்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்ப வார திருவிழர் வந்து அடுத்த சிறப்பம்சமாக ஃபியூவல் எலக்ட்ரிக் மாடல்ல தான் இந்த திருவிழா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முன்ன வந்து நாங்க கார்பரேட்டர் மாடல்ல தான் திருவிழா இருந்தது. இப்ப வந்து இது ஃபியூவல் இல ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தவிர இதனுடைய நீங்க சைட் ரெண்டு டோரையும் பாத்தீங்கன்னு சொன்னால் வாடிக்கையாளர்களுக்கு பாவிக்கக்கூடிய விதத்துல சிறந்த முறையில, அதாவது சிறுவர்களுக்கு பாதுகாப்பாக டோர் ரெண்டு பக்கம் அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல புதிய டேஷ்போர்டு வந்து இந்த திருவிழா அமைக்கப்பட்டிருக்கின்றது. புதிய அளவான டேஷ்போர்டு. இப்ப நீங்க பார்க்கலாம், இந்த திருவிழா நீங்க வந்து இதை பார்த்து உங்களுடைய ஃபீலிங்கை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த நிகழ்வாக எங்களுடைய பஜாஜ் திருவிழா வாடிக்கையாளர்களை வந்து பார்க்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way.